2023-2024 ஆண்டின் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் தென்சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களின் மேம்பாட்டு நிதியிலிருந்து இன்றைக்கு இரண்டு மிக முக்கியமான வேளச்சேரியின் தேவைகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 178வது வார்டில் தரமணி பகுதியில் இங்கே பேருந்து நிழற்குடை, பேருந்து நிறுத்தம் என்கின்ற வகையில் பெரிதாக்கி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வந்தது. ஏற்கனவே இருக்கிற இந்த பேருந்து நிறுத்தம் என்பது பெரிய அளவிலான போக்குவரத்து பயன்பாடு இங்கே இருக்கிற சூழலில் காலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் பெரிய அளவில் இந்த இடம் கூட்ட நெரிசலால் அவதியுற்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரிடத்தில் இந்த பகுதி மக்களும் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகளும் வைத்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு நிழற்குடை ஒன்றை அமைத்திருக்கிறார்கள். இந்த நிழற்குடை என்பது இப்பொழுது நம்முடைய பெருநகர மாநகராட்சியின் ஆணையர், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்கள், வார்டு குழு உறுப்பினர்கள் போன்றவர்களின் முன்னிலையில் தற்போது பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை பொறுத்தவரை ஏற்கனவே இந்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் குறிப்பாக வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், தியாகராய நகர் ஆகிய 6 தொகுதிகளிலும் மிக முக்கிய தேவைகள் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வேளச்சேரியில் இன்னொரு பணியாக 175வது வட்டத்தில் அமைந்திருக்கிற மாநகராட்சி விளையாட்டு திடலில் ஒரு உள் விளையாட்டு அரங்கம் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை அப்பகுதி இளைஞர்களால் தொடர்ந்து கோரப்பட்டு கொண்டிருந்தது. அதை நிறைவேற்றுகிற வகையில் 58 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு உள்விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இன்றைக்கு திறந்து வைக்கப்படுகிறது. எனவே இன்றைக்கு ஒரே நாளில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 1,18,00,000 மதிப்பீட்டில் ஒரு தரமணியில் ஒரு பெரிய நிழற்குடையும், அதேபோல் வேளச்சேரி ஆதம்பாக்கம் லக்ஷ்மி ஆக்ரீவர் நகரிலே இருக்கிற விளையாட்டு மைதானத்தில் ஒரு உள் விளையாட்டு அரங்கமும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.